Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில கும்ப ராசினர் இந்த தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை கும்பராசினர் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்க, இதுக்கப்புறமாவது எங்களுக்கு நல்ல காலம் இருக்கான்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல செய்தி தாங்க சொல்ல போறேன். அதாவது என்னன்னா, ஏழரை சனியில நிறையவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க கும்பராசினர். அதுவும் கடை கடைசி ரெண்டு ஆண்டு காலம் ஜென்மத்துல சனி இருந்தது, போராட்ட காலமா தான் இருந்திருக்கும். பல பேருக்கு லவ்ல பிரேக்கப் இருந்திருக்கும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கும். கும்பராசினருக்கு பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு மன பயம் ஏற்பட்டிருக்கும். என்னடா இது, நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் இத்தனை தடங்கள் ஏற்படுதே, ஆஹ் நம்ம நல்லவங்களா இருந்து, மோஸ்ட்லி கும்பராசினர் ரொம்ப நல்லவங்க தான், ரொம்ப சைலண்ட் டைப் தான். இவங்க இருக்கிற இடம் மோஸ்ட்லி தெரியாதுன்னு தான் சொல்லும். அதாவது இவங்களுக்குள்ள எவ்வளவோ நல்ல விஷயம் இருக்கும், இவங்களுக்குள்ள நிறைய டேலண்ட்ஸ் இருக்கும், ஆனா அது எதுவுமே வெளிப்படாது. அதை எதையும் வெளி காமிச்சுக்கிற குணம் கிடையாது கும்பராசினர். இவ்வளவு நல்லவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ரொம்பவும் கெட்ட பேர் எடுத்திருப்பாங்க. நல்லதை செய்ய போய் கெட்ட பேர் எடுத்து வந்திருப்பாங்க கும்பராசினர் கடந்த இரண்டு ஆண்டு காலமா. இவங்களுக்கு இப்போ ஜென்மத்துல இருந்து சனி விலகி இருக்கு. இப்ப இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு பாதி பிரச்சனை குறைஞ்சிச்சு. பட் ஜென்மத்துல இப்ப ராகு வந்திருக்காரு, அது என்ன பண்ண போகுதுன்னா மனக்குழப்பத்தை அதிகரிக்கும். இது செய்யலாமா வேணாமா, இது செஞ்சா நமக்கு சக்சஸ் கிடைக்குமா கிடைக்காதா, இது நல்லது கொடுக்குமா கெட்டது கொடுக்குமா, இப்படின்ற குழப்பத்தை ரொம்ப அதிகமாவே கொடுக்கும். இருந்தாலும் உங்க ராசிக்கு குரு பார்வை இருக்குங்க. அதாவது குருவோட பார்வை எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்குன்னா, உங்களுக்கு ஒன்னாம் இடத்துலயும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துலயும் லாபஸ்தானமான பதினாறாம் இடத்துலயும் குரு பார்வை பெறப்போகுது. குரு வந்து ஐந்துல அமர்ந்து இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டகரமான காலம்தாங்க. நீங்க இந்த நேரத்துல உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிடுங்க. அது உங்களுக்கு இன்னும் பெரிய ஊன்றுகோலா தான் இருக்கும், பேருதவியா தான் இருக்கும். உங்க குலதெய்வம் உங்களை காப்பாத்தும். ஓகேங்களா? நீங்க இந்த காலகட்டத்துல உங்களோட குழப்பத்தை சரி பண்ணிடுங்க. நீங்க ரொம்ப குழப்பமா இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல வழிகாட்டியா இருக்கும். மற்றபடி யாருக்கெல்லாம் காதல் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருந்ததோ, ஏன்னா கடைசி ரெண்டு வருஷத்துல நிறைய கும்பராசினருக்கு காதல் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். அதே மாதிரி மேரேஜ்ல இருந்தவங்களும் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்டே பெரிய பிரச்சனை, பெரிய பிரிவு போற அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கும். அது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய காலகட்டம் தான். இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப் இருந்திருந்ததுன்னா அது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய காலகட்டம் தான். கணவன் மனைவியோட ஒற்றுமை இப்ப அதிகரிக்கும் தான் சொல்லலாம். ஆஹ் நீங்க இப்ப போய் பேசி பாருங்களேன், எல்லாம் சரியாயிடும். குடும்பம் ஓரளவுக்கு சுமூகமா முடிஞ்சிடும். ஆஹ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்க பேச வேண்டியது வரும். பேசுனீங்கன்னா சரி பண்ணிடுவீங்க. பட் நீங்க அதிகமா பேச மாட்டீங்க, அதுதான் பிரச்சனையே. அதனாலதான் பேசுங்கன்னு சொல்றது. உங்களுடைய முயற்சின்றது இந்த காலகட்டத்துல ஆஹ் ஒரு நல்ல வெற்றியை தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நல்ல வெற்றியை தான் கொடுக்கும் அது. கும்பராசினர் இத்தனை நாள் நிறையவே பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. லைஃப்ல வந்து இதுக்கு மேல நம்மள நம்ம என்ன பண்ணுவோம், இது இதுக்கப்புறம் நம்ம என்ன ஸ்டெப் எடுப்போம், நிறைய ஃபெயிலியர் பார்த்தாச்சு, நமக்கு அவமானம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம எப்படி வெளியே போவோம் அப்படின்ற மன சுருக்கத்துல இருந்து கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் வெளியே வாங்க. நீங்க பழையதை நினைச்சு நினைச்சு நீங்க புலம்புறதை விட்டுட்டு நீங்க இப்போ அந்த இடத்த விட்டு வெளியே வாங்க, அந்த சிந்தனையை விட்டு வெளியே வாங்க. அந்த சிந்தனையை விட்டு வெளியே வரும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல அழகான உலகம் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு இப்ப புது முயற்சிகள்ன்றது ரொம்பவே நல்ல கை கொடுக்கும். நீங்க புதுசா முயற்சி எடுங்க, வேலை தொழில முயற்சி எடுங்க. லவ் பிரேக்கப் ஆச்சா அதை விட்டு வெளியே வாங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து திரும்பவும் லவ் செட் ஆகும்னு தான் சொல்லுவேன். இல்ல இந்த வருஷமே எனக்கு செட் ஆகணும்னா போய் பேசி பாருங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் லவ் செட் ஆகும் தான். ஸோ உங்க பிரச்சனையை நினைச்சு நீங்க வந்து கவலைப்பட்டு உட்காந்துடாம அடுத்ததை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படி நீங்க உங்களோட வாழ்க்கை பயணத்தை நோக்கி நீங்க டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி துணை கிடைப்பாங்க. ஏன்னா குரு பார்வை ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க எந்த இடத்துல எல்லாம் முடங்கி இருக்கீங்களோ, எந்த இடத்துல எல்லாம் என்னால முடியலப்பான்னு சோர்ந்து உட்காருறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க. இதுக்காக தான் நான் வந்து உங்களை குலதெய்வ வழிபாடு அவசியம்னு சொல்றது. நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கு. மேரேஜ் முடிஞ்சது இப்பதான் அப்படின்னா உடனே கூட உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகும். நீங்க இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு இருக்கீங்களோ அவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும் குழந்தைக்கு. ஸோ Last two to three years compare பண்ணும்போது கும்பராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லதாக தான் இருக்கு. புது முயற்சி எடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சனியோட மாற்றம்ன்றது உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய மாற்றத்தை தான் ஏற்படுத்த போது. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வேலை தேடுங்க, கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். ஒரு நல்ல வருமானத்தோடவே கிடைச்சிடும் உங்களுக்கு. சனியின் மாற்றம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கு. அதனால சனியின் மாற்றத்தினால உங்களுக்கு யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வேலையே கிடைச்சிடும். நீங்க தேடுற வேலையை கூட கிடைச்சிரும். நல்ல பண வரவு தன வரவு நல்லாவே இருக்கு. பட் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். ஏன்னா ஜென்மத்துல ராகு இருக்கிறது பேராசையை காட்டுவாரு. ஓகேங்களா? அஹ் பேராசையில நீங்க வந்து அஹ் தவறான செயல்ல ஈடுபடுறதுக்கு கூட சான்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ உங்களோட பேராசையை குறைச்சுக்கோங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு புது சிந்தனை எடுக்குது, புது சிந்தனை வருதுன்னா அப்போ அது சரியா தவறான்றத நீங்க கலந்து ஆலோசனை செய்யுங்க. அதை ரெண்டு மூணு வாட்டி நீங்க வந்து யோசிங்க. இது க இது நமக்கு சரியா வருமா, இது பண்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்க யோசிங்க. மத்தபடி உங்களுக்கு இந்த சனியின் மாற்றம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆஹ் ராகு கேதுனால ஏற்பட போகிற பிரச்சனை கூட சரி, குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு அதனோட பிரச்சனையும் சீக்கிரமாவே முடிக்கு வந்துடும். அதாவது என்னன்னா, குழப்பத்துல இருப்பீங்க. நீங்க குழப்பத்துல இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை சீக்கிரமாவே கிடைச்சிடும் உங்களுக்கு. அஹ் சனியோட மாற்றத்தை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதை நான் திரும்பவும் ஃபாலோ பண்றேன் பாருங்க. அஹ் சனி வந்து தன வரவு நல்லா இருக்கு. ஓகேங்களா? பட் நீங்க வந்து இப்ப பேச்சுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதிகமா பேச்சு விட்டுறாதீங்க, வார்த்தையை அதிகமா விட்டுடாதீங்க, யாருக்கும் வந்து ப்ராமிஸ் கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்காவது நான் வந்து நான் இதை முடிச்சிடுவேன், நான் உனக்காக இதை செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருக்காவது ஏதாவது வாக்குறுதி கொடுக்கும்போது அதை உங்களால நிறைவேற்ற முடியாது இந்த ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆண்டு யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். எந்த வாக்குறுதி கொடுத்தாலுமே உங்களால அது வந்து நிறைவேற்ற முடியாது. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நல்ல தன வரவு இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்கு. இதை விட என்னங்க வேணும்? நீங்க எது முயற்சி எடுத்தாலுமே சின்ன தடங்கள் ஏற்பட்டாலும் அது சக்சஸ் ஆகும்.